அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போது நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு. அதாவது ஒரு சிலர் வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே குடும்பத்தில் குழப்பம், பிரச்சனை, குடும்ப நபர்கள் பார்த்திங்கன்னா ஒருவருக்கொருவர் சண்டை, எப்போ பார்த்தாலும் யாரோ ஒருத்தர் குடும்பத்தில் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறது, வாக்குவாதம் ஆகிறது, ஏதோ ஒரு பிரச்சனை வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி மெயினாக தூக்கம், படுத்தா நிம்மதியான தூக்கம் வராதது, ஏதோ உடல் வலி பிரச்சனை, அமுத்துற மாதிரி இருக்கிற பிரச்சனை, இந்த மாதிரி நிறையா, அதாவது வீட்டில் நெகட்டிவ் நிறைய இருக்குது அப்படின்னு சிலர்லாம் நினச்சிட்ருப்பாங்க. அது எப்படி என்ன பண்ணாலும் எப்படி கண் திருஷ்டி கழித்தாலும் அந்த பிரச்சனை வந்து போ போகவே மாட்டேது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க வந்து நான் சொல்கிற இந்த சாம்பிராணி தூபம் வந்து உடனே உங்கள் வீட்டில் போடுங்க. கண்டிப்பாக இந்த எல்லா பிரச்சனைக்கும், அதாவது சர்வ நிவாரணின்னு நான் சொல்லியிருக்கேன், இந்த எல்லா பிரச்சனைக்கும் கண்டிப்பாக ஒரு முற்றுப்புள்ளி தான் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த சாம்பிராணி. சர்வ நிவாரண சாம்பிராணினே சொல்லியிருக்கேன். உடனே ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை குறித்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள நாட்டு மருந்து கடைகளில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதைகள், இது எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் இயற்கை சாம்பிராணியான குங்கிலியம், பால் சாம்பிராணி, வில்வ இலை பொடி, அருகம்புல் பொடி, வேப்பிலை பொடி, இந்த பொருட்களை மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் ஆறு மணிக்கு மேலே, மாலை ஆறு மணிக்கு மேலே தவறாமல் உங்கள் வீட்டில் தூபம் போட்டுகிட்டே வாங்க. இல்லை எங்கள் வீட்டில் நெகட்டிவிட்டி நிறையா இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க தினமுமே மாலை ஆறு மணிக்கு மேலே தூபம் போட்டுகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாமே உங்கள் வீட்டை விட்டு பறந்தோடிடும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உங்கள் வீடு பார்த்திங்கன்னா லக்ஷ்மிகரமாக மாறிட்டே வரும். அதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. உங்கள் வீட்டுக்கு வரவங்களுமே கேட்பாங்க, என்ன உங்கள் வீடு பார்த்தாலே லக்ஷ்மிகரமாக இருக்கே அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் பாசிட்டிவிட்டி நிறையா, அதாவது நேர்மறை ஆற்றல் ஃபுல்லாக உங்கள் வீடு ஃபுல்லாக நிரம்பி இருக்கும். இந்த தூபம் போட்டுக்கொண்டே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய மாற்றம் ஏற்படும். வீட்டில் இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீரும். அதுவும் படிப்படியாக தீர்ந்துகிட்டே வரும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.